எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்மோர்ல இருக்கிற த மெட்ராஸ் கிராண்ட் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். இங்கே இருந்து தான் நாங்கள் இந்தியா சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். மதுரை, பாண்டிச்சேரி, மற்றது கேரளா, இந்த இடங்களுக்கெல்லாம் போக போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் booking.comலாம் புக் பண்ணாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஆஃபரோட இருந்தது. நல்ல இடம் தான். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபாரின்லேருந்து வரைக்குள்ளே இப்படி இடங்களை தேடி பார்த்து புக் பண்ணீங்கன்னா ஓகேயா இருக்கும். ரேட்டும் ஓகே தான் இருந்தது எங்களுக்கு.
சரி. ஆமா. விடிய காத்தால சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கடை தேடி கொண்டு இருக்கிறோம். உடைஞ்சி போன கோயில் ஒன்று கிடக்கு.
வாலிபால்.
இது இது போலீஸ் ஸ்டேஷன். இது ஹாஸ்பிட்டல். போயிட்டு போயிட்டு டாட்டா. சாப்பாடு தேடி ரோடு ரோடாக வீடு வீடாக அலைந்து கொண்டிருக்கும் இருவர்.
ஒன்றும் மாட்டல, செங்கல் தான் இருக்கு.
ரோடு மட்டும் இருக்கு, கடையை காணோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா விடியல இந்த வீட்டுக்கு முன்னுக்கு வாசலுக்கு முன்னுக்கு கிளீன் பண்ணிட்டு கோலம் போட்டிருப்பீங்க. நல்லா இருக்கு பாக்க.
என்னண்டா விடிய கத்தால நாங்கள் ஒரு 6, 6:15 வெளியிட்டோம். வெளியிட்டு சுற்றி திரியிறோம். சாப்பாடு கடையிலும் போட்டு அதோட அந்த ரோட்டு கடைகள் இருந்தது. நான் பக்கத்தில் கொஞ்சம் சரியான குப்பையாக இருந்த மாதிரி இருந்தாலும் நாங்கள் அங்கே போகலை. இப்போ வேறு கடையில் தேடி கொண்டிருந்த நாங்கள் போயக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன ஆட்டோ மாதிரி போகுது. இதெல்லாம் வந்து இந்த குப்பை கலெக்ட் பண்ணுற வண்டிகள். அதெல்லாம் நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா இங்கெல்லாம் வந்த மாதிரி இல்லை தானே யாழ்ப்பாணம் கொழும்புல எல்லாம். இங்கே அந்த முதல் போன பெரிய ட்ரக் வரும், ஆனால் அந்த இந்த மாதிரி வந்து கலெக்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை அதில்.
இல்ல இங்கிலீஷ்ல ஓட வழிதான்.
அதாவது நாங்கள் தங்கி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இந்த ஆரிய பவன் சொல்லி ஒரு கடை இருந்தது. அது நாங்கள் விடிய வரைக்குள்ள பூட்டி இருந்தது. இப்போ திறந்தவங்க. அங்கே 80 ரூபாய்க்கு மினி மீல்ஸ் இருந்தது. அந்த இட்லி தோசை எல்லாம் வச்ச மாதிரி. அப்போ அதான் எடுப்போம் வந்துட்டு இங்கே வந்துட்டோம்.
அந்த முந்தி மாப்பிள்ளை அடிச்சு விளையாடுவோம் அந்த போல. ஜெரி ஜெரி கோலி சோடா குடிச்சு பார்த்து சொல்லு. தண்ணீர் ஃப்ளேவர் எப்படி?
எப்படி இருக்கு?
ரோஸ் மேரி, ரோஸ் மேரி.
ரெண்டாவது கோழி சோடா இன்றைக்கு. எப்படி ஏர்போர்ட்ல வச்சு குடிக்கலாம். பொங்கல், இட்லி, ஊத்தப்பம், வடை, அதுக்கு சைட் டிஷ் உழவு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன காஃபி நல்லா இருக்கு.
இதே மாதிரி தானடா ஸ்ரீலங்கால இது மாதிரி கோழி.
நெஸ்கஃபே இல்லை, இது வேறு கட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், காலங்காத்தால சாப்பிட சாப்பாடுல ஒருத்தர் பூச்சி கறி சாப்பிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட ரிவ்யூ.
என்னத்த நான் சொல்றது?
பூச்சி கறி எப்படி இருந்தது?
அதில் அவள்கிட்ட அந்த டிக்னிட்டியை நான் பாராட்டி ஆகணும். ஏன்னா அந்த பூச்சி பூச்சி எடுத்துக்காட்ட அவர் சொன்னால் அது வந்து அந்த ஃபேன்லேருந்து பறந்து வந்திருக்காரு. திருப்பியும் அதே சாம்பாரை கொண்டு வந்து வச்சுட்டு போறாரு.
லைட்டுக்கு விழுந்திருக்கும்
Yeah, shit.
அத்தி. ஆனா பரவாயில்ல, மீல்ஸ் 80 ரூபாய். சின்ன இதாக ஒரு இட்லி, ஒரு ஊத்தப்பம், ஒரு வடை, ஒரு மினி காஃபி, ஒரு கொஞ்சம் பொங்கல், 80 ரூபாய்க்கு பரவாயில்ல.
80 ரூபாய்க்கு. யா, அடுத்த கோழி சோடா கூட வந்தாங்க என்ன?
ஓ, கோலி சோடா ஓட வந்தாங்க. அது எல்லாம் சேர்த்து 230 ரூபா வந்தது.
யா.
160, கோலி சோடா 35 ரூபா. இல்லாட்டி ஜிஎஸ்டி எதுவும் போட்டாங்களான்னு தெரியல. பில்லை வடியோ பார்க்கலையோ.
என்ன?